நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சபை நோக்கி வராத ஒரு சித்தர்கள், இது சாதாரண மனுஷங்க, இது மாதிரி வீடியோ பார்த்துட்டு பிரம்ம முகூர்த்த தவம் இருக்கலாம்னு கேட்குறாங்க என்கிட்ட. நான் இது மாதிரி சிவ சிவகூரையை பற்றி சொல்லியிருக்கேன். நான் உங்ககிட்ட இந்த மாதிரி நேரில் வந்து ஆசை வாங்கின்னு தான் தவம் இருக்கணுமா, இல்லை அப்படியே தவம் இருக்கலாமா?
பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புதமான விதிமுறைகள், நடைமுறை விதிமுறைகள் என்பது பல்வேறு காலங்களுக்கு முன்பாக இச்சித்தனை நேருக்கு நேராக காண்கின்ற நிலை என்பது அரிதான நிலை, மிக மிக அரிதான நிலை. ஒரு சீடன் சபை நோக்கி வருகின்றானெனில், ஒரு மானிடன் வருகின்றானெனில், அவனுக்கு பல்வேறு ஜீவ நாடிகளிலே அவனை ஜீவநாடியின் மூலமாக அவனுடைய பூர்வ ஜென்ம வினைகள் எதுவென்று கூறி அவ்வினைகளை களைந்து அவன் சபை நாடி வந்து முதலில் சபை சீடர்களோடு உரையாடி பின் சபை சீடர்களிடம் உரையாடிய பின்பாகவே வாலை சித்தனை காண்கின்ற ஒரு நிலை முற்காலங்களில் நடைபெற்றது. அக்காலங்களிலே ஒரு சீடன் சபை நோக்கி வருவதற்கு முன்பாக அவன் இகலோகத்தில் ஈட்டிய பொருளீட்டலில் இருந்து அவன் சலனப்படுகின்ற அத்தகைய நிலை வரை அவன் பொருளீட்டலை செலவழித்து அவன் இச்சபை நோக்கி வருகின்ற காலங்கள் உண்டு. அத்துக அத்தகைய காலங்களிலும் சபை நாடி வந்த சீடர்கள் அகத்தியன் கூறிய சொல் ஜீவநாடியிலிருந்து அகத்தியன் உரைத்த சொல்லை சித்தன் உரைத்த சொல்லாய் கேட்டு அத்துணை பரிகார ஆகமங்களையெல்லாம் நிறைவேற்றி வந்து அமர்ந்திருக்கின்ற சீடர்களின் வரிசையிலே வந்து அமர்ந்தோர்களெல்லாம் இங்கு ஒரு சிலரே சிவகூரை தலத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள். ஏனெனில் கர்ம வினை என்பது அவனவர்களை துரத்தி வருகின்றது. ஆன்மீகத்தில் ஒருவன் தன் கால் பதிக்கின்ற பொழுது அவன் அடி ஆழ் நிலை மனதில் சலன சஞ்சல நிலைகள் இல்லா நிலையில் தன் வயதை ஒத்த ஒருவனை, தன்னோடு பணி செய்கின்ற ஒருவனை, தன்னோடு உடன் பிறந்த ஒருவனை, தன் உறவாளனாக இருக்கக்கூடிய ஒருவனை, சக மானிடனை குருவாக ஏற்றுக்கொள்வது என்பது இக்கலியுகத்தில் மிக மிக அரிதான காரியம் அல்லவா? ஒரு மனிதன் ஒரு மனிதனை குருவாக ஏற்றுக்கொள்வது என்பது அரிதான காரியம். அவ்வாறு இம்மானிடனை குருவாக ஏற்றுக்கொண்டு இவன் வழி நடந்த ஒரு சில சீடர்கள் மட்டுமே சிவகூரை தலத்தில் அமர்ந்திருக்கின்றார்கள், முற்காலத்தில் வந்த சீடர்கள். அவ்வாறு வந்து அமர்ந்த சீடர்களிலே முத்தாய்ப்பாக அமர்ந்து ஆதிசிவ சூட்சம நூலினை சுமந்திருக்கின்ற இச்சீடனும் ஒருவன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அவ்வாறு சித்தனை காண்பதற்கு அத்துணை காத தூரங்கள் சென்று பல்வேறு ஆலயங்கள் சென்று ஆகம நிலைகளெல்லாம் முடித்து பல்வேறு பூஜை புனஸ்கார நிலைகளெல்லாம் முடித்து வந்த காலம் போய் அத்துணை ஜீவநாடிகள் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்துணை ஜீவநாடிகளினுடைய ஆற்றலை எல்லாம் ஒட்டுமொத்தமாக பெற்ற ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் என்னும் நூலினை இச்சபை பெற்று சபை ஆசானின் சரீரத்திற்குள் புகுந்து அதன் மூலமாக கூறுகின்ற ஆசி ஒளிகளின் மூலம் அதனை செவிமடுக்க கேட்டு வந்து அமர்ந்திருக்கின்ற நீங்கள் எல்லாம் அற்புதமான கொடுத்து வைத்த பூர்வ ஜென்ம புண்ணியவான்கள் பாக்கியவான்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நெடும் காலங்கள் கடந்து அக்காலங்களிலே பயணம் செய்த பயணங்கள் எல்லாம் அச்சீடர்களின் புண்ணிய கணக்கினில் வரவு வைக்கப்பட்டு அது மொத்தமாக ஒரு மூலையில் பிரபஞ்ச மகாசபையில் அமிழ்த்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. அது எங்கும் செல்லவில்லை. பிரிதொரு முறை அவர்கள் சபை நோக்கி வருகின்ற பொழுது, அவர்கள் உணர்வு பூர்வமாக வருகின்ற பொழுது இத்துணை புண்ணியங்களும் அவர்களை நோக்கி தாரை வார்க்கப்பட்டு அவர்களையும் சீடர்களாக அழைத்துக் கொள்கின்ற அற்புத நிலை பெற்ற சபையே சபை ஆசானே என்று அகத்தியன் உரைத்து அற்புதமாக நீர் எழுப்பிய வினா, பிரம்ம முகூர்த்த வேளையில் சபை வரா நிலையில் ஒருவன் பிரம்ம முகூர்த்த வேளையில் அமர வேண்டும், அமரலாம். எதற்காக பிரபஞ்ச மகா சபையிலே வந்து நற்கோமாதா பூஜையை கண்ட பின்புதான் உமக்கு சற்சங்க நிகழ்வில் அமர்ந்து ஆசி கூற முடியும் என்று சிவமகா வாலைச்சித்தன் உரைக்கின்றான், அகத்தியன் உரைக்கின்றான். நற்கோமாதா பூஜை நிகழ்வுதனிலே விஸ்வாமித்திரன் உரைத்தவாறு நந்தினி என்னும் அற்புதமான ஆற்றல் பிரபஞ்ச ஆற்றலை எல்லாம் தாங்கி இருக்கக்கூடிய சிவமும் சக்தியும் ஒன்றாக அமர்ந்திருக்கும் அத்தகைய இறைமங்கள நந்தியின் வடிவமாக அமர்ந்திருக்கும் நற்கோமாதா பூஜைதனை காண்கின்ற பொழுது அவன் வினைகள் வேறறுக்கப்படுகின்றன. அவன் வினைகள் வேறறுக்கப்படுகின்றன. அவ்வாறு நற்கோமாதா பூஜை கண்டபின் அவன் சற்சங்க நிகழ்வில் அமர்கின்ற பொழுது அவன் தன்னுடைய அடியாள் நிலை மனதில் இக்கூரை கைலாய கூரை, அமர்ந்திருப்பவன் கைலாயன் என்று நினைக்கின்ற பொழுது அவன் மீதமுள்ள கர்ம வினையும் அகல்கின்றது. இத்தலத்திலிருந்து ஒரு முறை, ஒரே ஒரு முறை சபை நோக்கி வர வேண்டும், சபை பூஜை காண வேண்டும், நற்கோமாதாவோடு நிற்க வேண்டும், தவம் காண வேண்டும், சற்சங்கத்தில் அமர வேண்டும், சிவமகா வாலைச்சித்தனின் ஆசியை பெற வேண்டும், ஆற்றல் கொண்ட நவபாசான நிலை கலந்திருக்கின்ற இத்திருநீற்று சாம்பலினை பெற வேண்டும், நெற்றியில் அணிய வேண்டும், அவன் இல்லத்தில் இதனை வைக்க வேண்டும். அவ்வாறு வைத்து பிரம்ம முகூர்த்த தவம் இருந்தால் ஆற்றலாக பிரபஞ்ச மகாசபை அவனோடு அமர்ந்திருக்கும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சபை அவனோடு அமர்ந்திருக்கும். எவ்வாறு? சீடர்களாக வலம் வருவோர் யாவரும் கிளை சபைகளுக்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள் ஆங்காங்கு. அவ்வாறு கிளை சபை அமைத்த சீடர்களின் இல்லங்களில், இப்பிரபஞ்ச மகாசபையின் சீடர்களின் இல்லங்களில் சபை சென்று அமரும் பொழுது அது இல் சபையாக மாற்றப்படுகின்றது.
அது இல் சபை, அதுவும் சபை, இதுவும் சபை. இங்கிருப்பவன் அங்கிருப்பான், அங்கிருப்பவன் இங்கிருப்பான், எங்கும் இருப்பான். அவன்தான் சிவம், அவன்தான் இவன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரு குருவினை மனதார வாழ்த்தி வணங்கி அடிபணிகின்ற பொழுது அவனோடு சிவம் வருவான், சிவத்தோடு பயணப்படுகின்ற சீடனோடு இவன் வருவான் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஒரே ஒரு விதிமுறை, ஒரு முறை பிரபஞ்ச மகாசபை நோக்கி வர வேண்டும், வந்து ஆசி பெற வேண்டும். பெற்று அவன் பிரம்ம முகூர்த்த வேலைதனிலே கூறுகின்ற ஆகம நெறிமுறையோடு அவன் அமர்கின்ற பொழுது அற்புதமாக ஆற்றலோடு அவன் காண்கின்ற தவம் திரு கைலாய தவமாக மாறும். ஒரு நொடி பொழுதில் தன்னை மறந்து தான் அமர்ந்த தளம் மறந்து கைலாய தலத்தில் அமர்ந்திருக்கின்ற அற்புத சூட்சமத்தினை உணர்வான் என்று அகத்தியன் உரைத்து நீர் எழுப்பிய வினாவிற்கு விடையளிக்கின்றோம். ஒரு முறை உமது உறவாளனை, நண்பனை, தொடர்பாளனை சபை நோக்கி வர அகத்தியன் ஆணையிட்டு அரும் கட்டளையிட்டு அமர்ந்திருக்கின்றோம்.